Pandian store சீரியலில் இனிய எபிசோடை பொறுத்தளவு நம்ம raaji வந்து பிளேம்ஸ் போட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அதில் kathirக்கும் raajiக்கும் லவ் அப்படின்னு வந்ததுனால ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கோமதி கூப்பிடுறதுனால டக்குன்னு நம்ம raaji அந்த பிளேம்ஸ் போட்டதை அப்படியே டேபிளில் வச்சுட்டு போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் நம்ம kathir வந்து வராப்பில் வந்துட்டு கிளம்பும் பொழுது எதிர்ச்சியாக அந்த பிளேம்ஸை பார்த்துட்றாப்புல. பார்த்துட்டு அவரும் சந்தோஷப்பட்டு அந்த பிளேம்ஸ் பேப்பரை எடுத்து தன்னோட பேக்கில் வச்சுக்கிட்டு கிளம்பிடுறாப்புல. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோமதி pandiyan கிட்ட வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க, இதுக்கப்புறம் வந்து மதியம் நீங்கள் வீட்டுக்கே வந்து சாப்பிட்டுட்டு போங்க, இங்கே தங்கமயிலாம் கடைக்கு அனுப்பி வைக்க முடியாது, புதுசாக கல்யாணமானவ இப்படி கடை கண்ணிக்கெல்லாம் அனுப்புனா கண்ணு பட்டு போயிடும், நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு நம்ம பாண்டியனையே நம்ம கோமதி மிரட்டிடுறாங்க. நம்ம பாண்டியனும் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் தங்கமயில் சமைச்சு முடிச்சுட்டு எடுத்துக்கிட்டு போகலாம் அப்படின்னு கேரியர்லாம் தூக்கிக்கிட்டு வந்து வைக்கிறாங்க. இந்த மீனாவும் raaji நம்ம கோமதியை பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா உசுப்பேற்றி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இங்கே கோமதி இருந்துக்கிட்டு தங்கமயில்கிட்ட நீ சரவணனுக்கு மட்டும் சாப்பாடு எடுத்துகிட்டு போ, அவரை வீட்டுக்கு வர சொல்லிட்டேன், அதனால் நீ எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தங்கமயில் கேட்காம கேரியரை தூக்கிக்கிட்டு கிளம்பிட்டாங்க. இங்கே நம்ம raajiயும் மீனாவும் என்னத்த நீங்கள் இவ்வளோ சொல்லியும் தூக்கிக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கோமதி பயங்கரமாக தங்கமயில் இந்த வீட்டில் நீ மாமியாரா நான் மாமியாரா, நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டு மிரட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் தங்கமயில் அந்த கேரியரை வச்சுட்டு சரவணனுக்கு மட்டும் சாப்பாடு எடுத்துக்கிட்டு போகிறாங்க. போனவங்க சும்மா போகாமல் தன்னோட அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாமே சொல்லிட்டு போயிடுறாங்க. அவங்களும் அவங்க வீட்டுக்காரரோட இங்கே வீட்டுக்கு என்ட்ரி கொடுத்துட்றாங்க. வந்தவங்க இதை பற்றி பேசுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கமயிலும் நம்ம சரவணனும் ஹனிமூன் போகணும் அப்படிங்கிறத பற்றி பேசிடுறாங்க. இப்போ வேலை அதிகமாக இருக்குது, அடுத்த மாதம் ரெண்டு பேர்த்தையும் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு இங்கே பாண்டியனும் கோமதியும் சொல்கிறாங்க. ஏன்னா pandiyan சாப்பிட்றதுக்கு இப்போ வீட்டுக்கு வந்துட்டார் இல்லையா? ஸோ இதுதாங்க இன்னைக்கு நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.